Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So Muppadai Training Academy சார்பில் உங்களுக்காக TNUSRB SI தேர்வுகளை எதிர்கொள்ளவிருக்கும் மாணவர்களுக்கான ஒரு FREE TEST BATCHக்கான வீடியோ தான் இது. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நாங்கள் என்ன செய்ய போறோம், என்ன சொல்ல போறோம்ன்றதெல்லாம் கவனிச்சுக்கோங்க. ஸோ நிறைய பேர் இலவச மாதிரி தேர்வுகள் கேட்டிருந்தீங்க. ஆல்ரெடி பெய்டு டெஸ்ட் பேட்ச் வந்து போயிட்டு இருக்கு, 50 தேர்வுகளை உள்ளடக்கிய தேர்வுகள். ஸோ வந்து எதுக்காக இந்த மாதிரி டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்றோன்றதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. டெஸ்ட் பேட்ச் அப்படின்னும் போது லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷனா இதுதான் உனக்கு இருக்கும். உன்னை நீ செல்ஃப் எவாலுவேட் பண்ணிக்கிறதுக்கும், மேலும் வந்து நீ படிக்க தவறிய ஒரு சில வினாக்களை நீ படிச்சு தெரிஞ்சுக்கிறதுக்குமான ஒரு நல்ல பதிவாக தான் வந்து இந்த டெஸ்ட் பேட்ச் இருக்கும். இப்போ எங்க கிட்ட வந்து 50 டெஸ்ட் பேட்ச் வந்து சேர்ந்துருந்தீங்க. அது இன்னும் டெஸ்ட் பேட்ச் போயிட்டு தான் இருக்கு. ஸோ 50 டெஸ்ட் பேட்ச் போன மாணவர்கள்கிட்ட இப்போதைக்கு கேள்விகள் வந்து வந்திருக்கும், கேள்வி பேப்பர்ஸ்லாம் வந்திருக்கும், கொஸ்டின் பேப்பர்ஸ். ஸோ அந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் இருக்க கொஸ்டின்ஸ் நீ படிக்கும் போது ஒரு த்ரோட்டா நீ ரிவிஷன் பண்ணிட்டு இருப்ப. ஆக்சுவலாக உனக்கு 11th 12th very important, அதுக்கு அடுத்து 9th 10th important, 6th 7th 8th கொஞ்சம் பேசிக். ஸோ இதெல்லாம் கற்றுக்க போற. ஸோ இதுல வந்து உனக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும். ஸோ இந்த இம்பார்ட்டன்ஸான கொஸ்டின்ஸ் வந்து நீ படிக்கும் போதே உனக்கு ஒரு ஐடியா கிடைச்சிட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீ அதை டிட்டோ this R தட்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம், டிட்டோ நீ மனப்பாடம் கூட பண்ணி வச்சுக்கலாம். ஆன்சர்ஸ் இதுதான், இந்த கேள்வி படிச்சுட்டு அதுக்கான ஆன்சர்ஸ் இதுதான் சொல்லிட்டு. ஸோ படிக்காத மாணவர்கள் அதை படிச்சு புரிஞ்சுட்டு இருக்கலாம். படித்த மாணவர்கள் அதுல ஒன்னு செல்ஃப் எவாலுவேட் பண்ணிட்டு எந்த அளவுக்கு நீ ஸ்ட்ராங்கா படிச்சிருக்கன்றதையும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ நாங்க வந்து எவ்வளவு டெஸ்ட் ப்ரொவைட் பண்ண போறோம் யூடியூப்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ் வந்து உனக்கு ப்ரொவைட் பண்ண போறது வந்து பாத்தீங்கன்னா 23 டெஸ்ட். ஓகேவா? 23 டெஸ்ட். ஸோ இந்த 23 டெஸ்ட் எப்போ வரும், எப்படி வரும்ன்றது யாருக்குமே தெரியாது. ஆனால் 23 டெஸ்ட் நீ எக்ஸாம் போறதுக்குள்ள வந்துடும். ஆக்சுவலாக நாங்கள் டேட்லாம் நான் போட்டு ப்ரீ பிளானாக ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ஷெடியூல் என் கையில தான் இருக்கு. ஸோ நான் ஷெடியூலை வந்து இதில் ரிலீஸ் பண்ணாததுக்கு ஒரு காரணம் என்னன்னா, மேற்கொண்டு நாங்கள் கண்டினியூ பண்ணி எடுத்துட்டு போவோம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கண்டினியூ பண்ணி கரெக்டாக எடுத்துட்டு போவேன். ஸோ ஏதாவது ஒரு இடத்துல ட்ராப் அவுட் ஆகிற மாதிரி சுச்சுவேஷனை நான் ஏற்படுத்திக்க மாட்டேன். இன் கேஸ் எதனா வந்ததுன்னா அப்போ வந்து மேபி அது கிளாஷ் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் ஷெடியூல் ரிலீஸ் பண்ணல. ஆனால் 23 டெஸ்ட் ரிலீஸ் பண்ணோம். நான் பக்கா பிளானோட எல்லாமே ஏற்பாடு பண்ணி வச்சுட்டேன். ஸோ இந்த டெஸ்ட்ல உனக்கு எப்படி எப்படிலாம் இருக்க போகுதுன்றதை தான் நான் சொல்ல போறேன். ஸோ டெஸ்ட்டை பொறுத்தவரை நான் உனக்கு 3 பார்ட்டாக பிரிச்சு கம்பைன் பண்ணி கொடுத்துருக்கேன். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ 6th 7th 8th. ஓகேவா? So Tamil, science, social, next maths, psychology. So இந்த ஆர்டர்ல தான் நான் வந்து உனக்கு டெஸ்ட்டை கம்பைண்டே பண்ணியிருக்கேன். So Tamil, science, social, maths, psychology. So சைக்காலஜியை பொறுத்தவரையும் மேக்ஸை பொறுத்தவரையும் உனக்கு இண்டிவிஜுவலாக டெஸ்ட் நடத்தும். மேக்ஸில் வந்து 2 ஃபுல் டெஸ்ட் நடக்க போகுது உனக்கு. சைக்காலஜியில் வந்து 4 டெஸ்ட் நடக்க போகுது. ஓகேவா? ஸோ நான் டெஸ்ட் ஷெடியூல் சொல்லிடுறேன். இது 4 வரும், இது 2 வரும். இந்த மற்ற 3 சப்ஜெக்ட்டும் உனக்கு எப்படி நான் கிளப் பண்ணி கொடுத்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 6th 7th 8th. ஏன்னா இதுல அதிக இம்பார்ட்டன்ஸ் நம்ம கொடுக்க தேவையில்லை. மெஜாரிட்டி கொஸ்டின்ஸ் நமக்கு 9th 10th 11th 12th இருந்து வரப்போகுது.
ஆனால் பேசிக் இதை தெரிஞ்சாதான் அந்த கொஸ்டின்ஸ்லாம் உன்னால அட்டனே பண்ண முடியும். So 6th 7th 8th Tamil, 6th 7th 8th science, 6th 7th 8th சோஷியல்னு ஒரு பார்ட் பிரிச்சிருக்கேன். அடுத்தது 9th 10th Tamil, 9th 10th science, 9th 10th சோஷியல்னு பிரிச்சிருக்கேன். அதுக்கப்புறமா 11th தமிழையும் 12th தமிழையும் நான் ஒன்னா சேர்த்துட்டேன். ஓகேவா? 11th தமிழையும் 12th தமிழையும் மட்டும் ஒன்னா சேர்த்திருக்கேன். ஸோ சயின்ஸையும் சோஷியலையும் 11thல நான் பிரிச்சிருக்கேன். எப்படி பிரிச்சிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகேங்களா, எப்படி பிரிச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இது வந்து 11th ஒரு டெஸ்டாகவும் 12th ஒரு டெஸ்டாகவும் நடக்கும். ஸோ நான் ஹெவி போர்ஷன் அதில் தான் இருக்கு. ஸோ 11th ஒரு டெஸ்ட், 12th ஒரு டெஸ்ட் நடக்கும் உனக்கு. ஓகேவா? அதே மாதிரி பாட்னி கூட வந்து ஜுவாலஜி. ஸோ ஜுவாலஜியும் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா 11th combine பண்ணி ஒரு டெஸ்ட், 12th combine பண்ணி ஒரு டெஸ்ட் சீரிஸ் மாதிரி நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஸோ சோஷியல் எப்படி பிரிச்சிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோஷியல்ல வந்து நமக்கு இருக்கக்கூடிய பார்ட்ஸ் வந்து 4: history, polity, geography, economics. So history with polity, so 11th combine பண்ணியும் 12th combine பண்ணியும் கேட்டிருக்கேன். அதே மாதிரி ஜியாகிரபி வித் எக்கனாமிக்ஸ் இதுவும் 11th combine பண்ணியும் 12th combine பண்ணியும் ஒரு டெஸ்ட் கேட்டிருக்கேன். ஸோ அதுக்கப்புறமா என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, மொத்தமாக உனக்கு ஒரு 5 ஃபுல் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணியிருக்கேன். லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டெஸ்ட் உனக்கு ஒரு 5 ஃபுல் டெஸ்ட் இருக்கும். 5 அல்லது 3ல இருந்து 5 ஃபுல் டெஸ்ட் உனக்கு இருக்கும். ஸோ இதுவும் கண்டக்ட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இந்த வாரம் வெள்ளிக்கிழமை தான் இந்த டெஸ்ட் ஆரம்பிக்குது. அது மட்டும் தான் என்னால் இப்போதைக்கு சொல்ல முடியும். ஸோ வெள்ளிக்கிழமையிலேருந்து உனக்கு கொஸ்டின் பேப்பர் வந்துடும், டிஸ்கஷன் வீடியோவும் போடுவோம். ஸோ பார்த்துக்கிட்டே இருங்க. ஸோ எப்போ டெஸ்ட் வரும், அதற்கு அடுத்தது அடுத்த நாளே டெஸ்ட் வரலாம், அதற்கு அடுத்த நாளே டெஸ்ட் வரலாம், எப்போ வேணா வரலாம். ஆக மொத்தம் 23 டெஸ்ட் கொஸ்டின் பேப்பரும் கையில் இருக்கும். கொஸ்டின் ஸ்ட்ரென்த் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். Because இது யூடியூப்ல நாங்கள் ஃப்ரீயாக தான் ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இம்பார்ட்டண்ட்டாக ஃபோக்கஸ் பண்ணி ஒரு மாணவன் வந்து எடுத்தோடனே பயந்துடக்கூடாது. ஒரு எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி பயம் தான் போகணும் இல்லை. ஸோ பயந்துடக்கூடாதுன்றதுனால ஃபுல் ஃபிளெஜ்டாக எது இம்பார்ட்டண்ட்டோ அதை மட்டும் கொடுத்துருக்கோம். ஸோ வேணுன்றவங்க டெஸ்ட் பேட்சை பர்ச்சேஸ் பண்ணி அதில் இருக்கக்கூடிய 50 கொஸ்டின்ஸ் மொத்தமாக எனக்கு ஒரு சிலபஸே நான் தரோவாக பார்க்கணும், எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்றவங்க அதில் போய் ரிவிஷன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லவங்க இதுலேயும் வந்து ஃப்ரீயாக டெஸ்ட் எழுதி பயன் அடைஞ்சிக்கலாம். ஓகேங்களா? ஸோ முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக வாழ்த்துக்கள். அனைவரையும் காவலராக தான் நாங்கள் பார்க்கணும்னு ஆசைப்படுறோம். ஸோ காவலராக வேண்டிய பயிற்சிக்கு நாங்கள் எங்களுடைய ஒத்துழைப்பை தர மாதிரி உங்களுடைய ஒத்துழைப்பை மறக்காம கொடுத்து காவலர் பயிற்சியில் சேருங்க. ஸோ காவலர் பயிற்சி பள்ளிக்கும் நீங்கள் போகணும், அது எங்களுடைய ஆசை. ஓகேவா? ஸோ இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி.